Bhaskar is always on right track. That is why Fastrack taxi ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
All new Vivo V fifty E, crafted for luxury and designed for elegance. Pre-book now.
O P S அவர்கள் இல்ல, முக்குலத்தோர் ஓட்டை வந்துட்டு இந்த பக்கம் வளைச்சு போடுறதுக்கு தான் nainar nagendran அவர்களை இந்த இடத்துக்கு கொண்டு வந்து வச்சிருக்கிறாங்க. இந்த இல்லைன்னா வந்து சின்ன கவுண்டரா பெரிய கவுண்டரா அப்படிங்கிற ஒரு குழப்பம் வரும். அந்த காரணத்துக்காக தான்
ரொம்ப இதெல்லாம் இதெல்லாம் ரொம்ப அவசியம் இப்போ உங்களுக்குலாம்.
அப்படிதான் சார் பேசிட்டு இருக்கிறாங்க.
ஏங்க அவங்க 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 இளம் விதவைகள் தமிழகத்தில் அதிகமாக இருக்குதுன்னு சொன்ன கனிமொழி கேவலமாக பேசுகிற ஒரு அமைச்சர், தரம் கெட்டு பேசுகிற அமைச்சர்கள், அந்த திமுக நிர்வாகிகள் இதையெல்லாம் பேசாத, இதனால தான் வந்துருச்சு அதனால தான் வந்துருச்சு அப்படின்னா பொழுது போகாத பேசுகிறேன் தான் அர்த்தம். இன்றைக்கி அண்ணாமலை அவர்கள் இந்த பொறுப்பில் இல்லைன்னா வேறு பொறுப்பில் வர போகிறார், அகில இந்திய அளவில் பொறுப்பில் வருவார், என்ன பிரச்சனை? அதனால் பாஜக என்பது கொள்கைகளுக்காக இருக்கக்கூடிய ஒரு கட்சி. இங்கு எல்லாருமே தலைவர்கள் தான். இது நிறைய பேருக்கு புரியாது. ஏன்னா குடும்ப ஆட்சி, வாரிசு ஆட்சி, இதுதான் இங்கே தமிழ்நாட்டில். இதெல்லாம் யார் சொல்கிறாங்கன்னு பாருங்கள். திருமாவளவன் இல்லாத விடுதலை சிறுத்தைகளை நீங்கள் வந்து கற்பனை பண்ணி பார்க்க முடியுமா? மதிமுகவில் வைகோ இல்லாத அல்லது அவருடைய மகன் இல்லாத ஒரு கட்சியை வந்து கற்பனை செய்து பார்க்க முடியும். இத்தனைக்கும் வாரிசு அரசியலுக்காக வெளியே வந்து பல இளைஞர்கள் தீக்குளித்து இறந்து போனார்கள். என்ன நடக்குது பாருங்க அந்த கட்சியில். இருமொழி கொள்கைன்ற ஒரு நாடகத்தை நடத்துனாங்க. அதுக்கப்புறமா தொகுதி மறுவரையறை அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு நாடகம் நடத்துனாங்க. நிதி பத்தலை அப்படின்னு ஒரு நாடகம் நடத்துனாங்க. இப்போது இன்னைக்கு மாநில உரிமைகள் அப்படின்ற அந்த ஒரு நாடகத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இது சினிமாவை கூட எடுப்பாங்க இன்னும் கொஞ்சம் காலத்தில். ஏதாவது அது மக்களை எப்படியாவது தூண்டிவிட்டு மக்களை இந்த ஆட்சியினுடைய சீர்கேடுகளை மறைப்பதற்காக எதையாவது சொல்லி மக்களை ஏமாற்ற வேண்டும், மோசடி செய்ய வேண்டும். அதைத்தான் திமுக செய்து கொண்டிருக்கிறது. பெரிய அமைச்சர் திருவண்ணாமலையில் பேசும்போது கோவிலில் போய் சோலிக்கே பீச்சேக்கா சோலிக்கே பீச்சேக்கா பாடுவோம்னு கேட்கிறார் ஏவா வேலு. இன்னொரு அமைச்சர் பொன்முடி என்ன பேசினார் தெரியுமில்ல? மத சின்னங்களை குறிப்பிட்டு, சைவம் வைணவத்தை குறிப்பிட்டு இப்படி இப்படின்னு சொல்லி படுத்துக்கிட்டு நின்றுக்கிட்டுன்னு பேசக்கூடிய கேவலமான ஒரு சூழ்நிலை இருக்குது. இப்படிப்பட்ட அமைச்சர்களை வச்சுக்கிட்டு பெண்களுக்கு எங்கே இந்த பாதுகாப்பு இருக்கும்? நீங்கள் இன்னைக்கு இன்னைக்கு என்ன பிரச்சனை நாட்டில்? சட்ட ஒழுங்கு சீர்கேடு, கொலை கொள்ளைகள் அதிகரிப்பு, சங்கிலி பறிப்பு அதிகரிப்பு, வன் பெண் வன்கொடுமைகள் அதிகரிப்பு, பாலியல் வன்கொடுமைகள் அதிகரிப்பு, போதைப் பொருள் புழக்கம், மதுவில் தினந்தோறும் கொள்ளையடிக்கிறாங்க டாஸ்மாக் கடைகளில். அதையெல்லாம் பேசுங்க, அதை விட்டுட்டு.
வணக்கம் சார்.
வணக்கம்.
முதலமைச்சர் வந்து மாநில சுயாட்சி தீர்மானம் நடத்தியிருக்கிறாங்க, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
தொடர்ந்து ஒரு இரண்டு மாதங்களாக திராவிட முன்னேற்றக் கழகம் பழைய பாணியில் திரு கருணாநிதி அவர்கள் போட்ட நாடகங்களைப் போல இப்போ நாடகங்களை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
இப்ப நடத்துறது நாடகம் சொல்றீங்களா?
நாடகம் தான். ஆமாம், முதல்ல என்ன பண்ணாங்கன்னா இருமொழி கொள்கைன்ற ஒரு நாடகத்தை நடத்துனாங்க.
ஆ சரி.
அதுக்கப்புறமா தொகுதி மறுவரையறை அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு நாடகம் நடத்துனாங்க. அதுக்கு பிறகு இப்போது வந்து நிதி பத்தலை அப்படின்னு ஒரு நாடகம் நடத்துனாங்க.
ம்
இப்போது இன்றைக்கி இந்த மாநில உரிமைகள் அப்படின்ற அந்த ஒரு நாடகத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இது சினிமாவை கூட எடுப்பாங்க இன்னும் கொஞ்சம் காலத்தில்.
எதை வச்சு சொல்றீங்க சினிமா எடுப்பாங்க அப்படின்னு?
அது என்ன பண்ணலாம்? அப்போ ஏதாவது அது மக்களை எப்படியாவது தூண்டிவிட்டு மக்களை இந்த ஆட்சியினுடைய சீர்கேடுகளை மறைப்பதற்காக எதையாவது சொல்லி மக்களை ஏமாற்ற வேண்டும், மோசடி செய்ய வேண்டும். அதைத்தான் திமுக செய்து கொண்டு.
சரி, சீர்கேடு பண்ண பண்றாங்க பண்றாங்க அப்படி எல்லாருமே சொல்லிட்டு இருக்கீங்க. என்ன சீர்கேடு பண்ணாங்க?
சட்டம் ஒழுங்கு சரியாக இருக்கா?
ம்.
பொம்பளைங்களால் வெளியே போக முடியுதா? நான் இன்றைக்கி பார்க்குறேன், நிறைய பேர் செயின் இல்லாத போகிறாங்க. பெண்கள் தங்களுடைய கழுத்தில் நகை அணிவதை பயப்படுகிறார்கள். காலையில் நடைப்பயிற்சிக்கு போகும்போதும் நான் பார்க்குறேன்,
சரி, இது டிஎம்கே ஆட்சியில மட்டும் தான் நடக்குதா?
அதிகமாக நடக்குதுன்னு சொல்கிறேன்.
ம். சரி, இதுக்கப்புறம் ஆட்சி மாறினா இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்காது,
தடுப்பாங்க சட்டம் ஒழுங்கை. அதாவது காவல்துறை என்பது நடந்த குற்றங்களை கண்டுபிடிப்பதற்காக கிடையாது, குற்றங்கள் நடக்காது இருப்பதற்காகத்தான் காவல்துறை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.
ம்.
அந்த காவல்துறை இன்றைக்கு காம்ப்ரமைஸ் செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது அவர்கள் திமுகவுடைய ஊதுகுழலாக இருக்கிறார்கள். நேற்று பார்த்துங்க, வேளச்சேரியில் ஒரு ஒரு போலீஸ் கான்ஸ்டபிளை அடிக்கிறாங்க திமுக காரங்க. அந்த அளவிற்கு மிக மோசமான ஒரு சூழ்நிலை தான் தமிழகத்தில் நிலவுகிறது. இங்கே சமூக சீர்கேடு என்பது மிக அதிக அளவில் இருக்குது. இப்போது காவல்துறையினர் மட்டுமல்ல, ஒரு பள்ளியில் இன்றைக்கி வந்து அருவாள் எடுத்து ஒரு பசங்க, சின்ன பசங்க ரெண்டு பேர் அருவாள் எடுத்து வெட்டிக்கிறாங்க. அந்த சூழ்நிலையில் இருக்குது. இதுக்கெல்லாம் காரணம் என்னவென்றால் நிர்வாகம் சரியில்லை. பள்ளியில் அது மாதிரி நடக்குதுன்னா என்ன காரணம்? நிர்வாகம் சரியில்லை, அங்கு சரியான முறையில் பாதுகாப்பு இல்லை, சரியான முறையில் பசங்களுக்கு ஒழுக்கத்தை சொல்லிக் கொடுப்பதில்லை. இதெல்லாம் தான் மிக முக்கிய காரணம். ஸோ அதனால் இங்கே இந்த சீர்கேடு, தமிழகத்தில் நடைபெறுகின்ற சீர்கேடு, சட்ட ஒழுங்கு சீர்கேடு, அதே மாதிரி பெண்களுக்கு பாதுகாப்பற்ற ஒரு சூழ்நிலை, அதே மாதிரி பாலியல் வன்கொடுமைகள். இது எதனால் பாலியல் வன் வன்கொடுமைகள்? இது பாலியல் வன்கொடுமைக்கு ஒரு தனிப்பட்ட நபர் செய்கிறது எப்படி சார் அரசாங்கத்தை குறை சொல்ல முடியும்னு கேட்குறாங்க. எண்ணங்கள் சரியாக இருந்ததுன்னா எல்லாமே சரியாக இருக்கும்.
எண்ணங்களுக்கும் அரசாங்கத்துக்கும் என்ன ஆ.
நான் சொல்கிறேன், ஒரு ஒரு பெரிய அமைச்சர் திருவண்ணாமலையில் பேசும்பொழுது கோவிலில் போய் சோலிக்கே பீச்சேக்கா சோலிக்கே பீச்சேக்கா பா பாடுவோம்னு கேட்குறார் ஏவா வேலு. இன்னொரு அமைச்சர் பொன்முடி என்ன பேசினார் தெரியுமில்ல? மத சின்னங்களை குறிப்பிட்டு, சைவம் வைணவத்தை குறிப்பிட்டு இப்படி இப்படின்னு சொல்லி படுத்துக்கிட்டு நின்றுக்கிட்டுன்னு பேசக்கூடிய கேவலமான ஒரு சூழ்நிலை இருக்குது. இப்படிப்பட்ட அமைச்சர்களை வச்சுக்கிட்டு பெண்களுக்கு எங்கேருந்து பாதுகாப்பு இருக்கும்? எதனால் பாலியல் கொடுமைகள் அதிகரிக்கிறது? குறிப்பாக சொல்லணும்னா மது மற்றும் போதைப் பொருட்களுடைய புழக்கம். இந்த மது போதைப் பொருட்கள் புழக்கத்தை கட்டுப்படுத்த வேண்டியது யாருடைய பொறுப்பு? அரசனுடைய பொறுப்பு. அது இல்லாதனால தான் இந்த மாதிரியான குற்றங்கள் நிகழ்கின்றன.
சரி.
நீங்கள் எந்த ஒரு கொலை நடந்த பிறகு பார்த்தோம் என்று சொன்னால், நான் சொல்ல, காவல்துறையினுடைய பேப்பரில் எடுத்து பாருங்கள், காவல்துறையினுடைய எஃப்ஐஆரில் போடுவாங்க, மது அருந்தி விட்டு மது போதையில் செஞ்சாங்க அப்படின்னு.
ம்.
எந்த மது? அரசாங்கம் கொடுக்கின்ற மது, வாங்கி கொடுக்கின்ற மது. அப்போ அரசே ஊற்றி கொடுக்குது அப்படின்னு சொல்லி கோவன்னு ஒரு ஆள் அதிமுக ஆட்சி இருக்கும்போது பாடினார்.
ம்.
இப்போ எங்கே போனாருன்னு தெரில, அவர் காண காணும்.
ம்.
ஏதோ இப்போ ஒன்றுமே மது கடையெல்லாம் மூட்டாங்க மாதிரி அவர் எங்கேயோ போயிட்டார், ஒரு உறக்கத்துக்கு போயிட்டார். இப்படி ஒரு கேவலமான சூழ்நிலை நிலவி கொண்டிருக்கிறது. இதை மறைப்பதற்காக இதை மறைப்பதற்காக மொழி ரீதியாக மாநில உரிமைகள் என்ற பெயரில் திரு ஸ்டாலின் அவர்கள் மிகப்பெரிய நாடகங்களை நடத்தி கொண்டிருக்கிறார்.
ம். சரி சார்.
ஏன்னா திமுக நாடகத்தில் இருந்தானே உருவாச்சு. இப்போ அதே அதே பேக் டு ஸ்கொயர் ஒன் போயிருக்காங்க. அதான் விஷயம்.
சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ அண்ணாமலை அவர்கள் பதவி விலகினதுக்கு அப்புறம் எல்லாரும் கூறப்படுகிற ஒரு விஷயம், இதுக்கப்புறம் பிஜேபி வந்து வளர்க்குறதுக்கு ஆள் கிடையாதுப்பா கட்சியில, அண்ணாமலை அவர்கள் போயிட்டார், இதுக்கப்புறம் பிஜேபியை தமிழகத்துல தூக்கி நிப்பாட்டுறதுக்கு யாருமே கிடையாது, அண்ணாமலைன்னு ஒருத்தவர் இருந்தாரு, அவர் பேச்சுக்கு பின் பேசி பேசியாவது பிஜேபியை வளர்த்துட்டு இருந்தாரு, இப்ப அவர் இல்லை அப்படிங்கிற ஒரு பேச்சை வந்து முன் வைக்கிறாங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இதெல்லாம் வந்து பொழுது போகாதவங்க பேசுகிற பேச்சாக தான் நான் பார்க்குறேன்.
ம்.
அப்படி யார் பேசுகிறாங்கலாம் எனக்கு தெரியாது. நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுலேருந்து இந்த கட்சியில் இருக்கேன். முப்பத்தி எட்டு வருடங்களாக கட்சியில் இருக்கிறேன்.
எட்டு வருஷம். ம்.
அதனால் இதையெல்லாம் வந்து நம்ம பொருட்படுத்தாத போகிறது தான் சரியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏனென்று சொன்னால், எங்கள் கட்சியை பொறுத்தவரையில் இந்த கட்சி ஜனநாயக ரீதியில் பல தலைவர்களை உருவாக்குகிற கட்சி.
சரி.
அது நானே கிட்டத்தட்ட பத்து தலைவர்களை பார்த்து விட்டேன். அதாவது மாநில தலைவர் என்ற பொறுப்பில் கடைசியாக திரு அண்ணாமலை அவர்கள், இப்பொழுது நண்பர் nainar nagendran அவர்கள். அதனால் இங்கே தலைவர்கள் உருவாக்கி கொண்டே இருப்பார்கள். அவர்கள் வெவ்வேறு தளத்தில் வெவ்வேறு களத்தில் பணியாற்றி கொண்டே இருப்பார்கள். இது நிறைய பேருக்கு புரியாது. ஏன்னா குடும்ப ஆட்சி, வாரிசு ஆட்சி, இதுதான் இங்கே தமிழ்நாட்டில். இதெல்லாம் யார் சொல்கிறாங்கன்னு பாருங்கள். திருமாவளவன் இல்லாத விடுதலை சிறுத்தைகளை நீங்கள் வந்து கற்பனை பண்ணி பார்க்க முடியுமா?
இல்ல.
மதிமுகவில் வைகோ இல்லாத அல்லது அவருடைய மகன் இல்லாத ஒரு கட்சியை வந்து கற்பனை செய்து பார்க்க முடியும். இத்தனைக்கும் வாரிசு அரசியலுக்காக வெளியே வந்து பல இளைஞர்கள் தீக்குளித்து இறந்து போனார்கள். அவர்களுக்கு செய்கிற மல்லை சத்யா கூடவே இருந்தார். என்ன நடக்குது பாருங்கள் அந்த கட்சியில், அவர்களுக்கு செய்கிற கைமாறா. நீங்கள் எந்த கட்சி வேணால் எடுத்துங்க. இன்றைக்கி கடந்த நாற்பது நாற்பது நாற்பத்தைந்து வருடங்களாக இன்றைக்கி பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரையில் இதுதான் நடந்து கொண்டிருக்கு. பல தலைவர்களை உருவாக்குகிற கட்சி.
அரசியலுக்கு பல தலைவர்களை உருவாக்கி நல்லதை செய்து கொடுக்கிற ஒரு கட்சியாகத்தான் பாஜக இருக்குது. இன்றைக்கி அண்ணாமலை அவர்கள் இந்த பொறுப்பில் இல்லைன்னா வேறு பொறுப்பில் வரப்போகிறார், அகில இந்திய அளவில் பொறுப்பில் வருவார். என்ன பிரச்சனை? அதனால் பாஜக என்பது கொள்கைகளுக்காக இருக்கக்கூடிய ஒரு கட்சி. இங்கு எல்லாருமே தலைவர்கள் தான், ஒன்றும் சந்தேகமே இல்லை.
சிறப்பு சார். இன்னொரு விஷயம் என்னன்னா வந்துட்டு அதிமுக கூட்டணி உறுதியாயிருச்சு, அமித்ஷா அவர்கள் பார்த்துட்டாங்க, கண்டிப்பா அதிமுக கூட்டணி தான்ப்பா, இதுக்குள்ளதான்ப்பா நயினார் நாகேந்திரனை கொண்டு வந்ததுக்கான ட்விஸ்டே இருக்கு. ஓபிஎஸ் அவர்கள் இல்லை, முக்குலத்தோர் ஓட்டை வந்துட்டு இந்த பக்கம் வளைச்சு போடுறதுக்கு தான் nainar nagendran அவர்களை இந்த இடத்துக்கு கொண்டு வந்து வச்சிருக்கிறாங்க. இந்த இல்லைன்னா வந்து சின்ன கவுண்டரா பெரிய கவுண்டரா அப்படிங்கிற ஒரு குழப்பம் வரும். அந்த காரணத்துக்காக தான்.
ரொம்ப இதெல்லாம் இதெல்லாம் ரொம்ப அவசியம் இப்போ உங்களுக்கெல்லாம்.
ம் ம் இல்ல அப்படிதான் பேச அப்படிதான் சார் பேசிட்டு இருக்கிறாங்க.
இதெல்லாம் ரொம்ப அவசியம். ஏங்க அவங்க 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 இளம் விதவைகள் தமிழகத்தில் அதிகமாக இருக்குதுன்னு சொன்ன கனிமொழி, கேவலமாக பேசுகிற ஒரு அமைச்சர், தரம் கெட்டு பேசுகிற அமைச்சர்கள், அந்த திமுக நிர்வாகிகள், இதையெல்லாம் பேசாத, இதனால தான் வந்துருச்சு அதனால தான் வந்துருச்சு அப்படின்னா பொழுது போகாத பேசுகிறேன் தான் அர்த்தம்.
சரி. ம் ம் ம்
ஸ்டாலின் மறைக்க பார்க்குறார், நாடகம் ஆடுகிறார்ன்றோம். இங்கே இருக்கக்கூடிய ஊடகங்கள் அதானே செஞ்சிட்டு இருக்கு.
ம் ம்
நீங்கள் எதை பேசணுமோ அதை பேசுங்க, மக்களுக்கு எது தேவையோ அதை செய்யுங்க.
என்ன சொல்றாங்கன்னா திமுக வந்துட்டு அமைதியா அவங்க வெளியே அவங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்காங்க.
நான் சொல்கிறது உங்களுக்கு புரியல.
அதிமுகக்குள்ளேயும் பிஜேபிக்குள்ளேயும் இவ்வளோ மாத்தி மாத்தி ஒரு குழப்பம்.
உங்களுக்கு நான் சொல்கிறது நான் உங்களுக்கு அதை பற்றி நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்கன்ற நான்.
ஆ ம்
நீங்கள் இன்றைக்கி இன்றைக்கி என்ன பிரச்சனை நாட்டில்? சட்ட ஒழுங்கு சீர்கேடு, கொலை கொள்ளைகள் அதிகரிப்பு, சங்கிலி பறிப்பு அதிகரிப்பு, வன் பெண் வன்கொடுமைகள் அதிகரிப்பு, பாலியல் வன்கொடுமைகள் அதிகரிப்பு, போதைப்பொருள் புழக்கம், மதுவில் தினந்தோறும் கொள்ளையடிக்கிறாங்க டாஸ்மாக் கடைகளில்.
சரி. ம் ம்
அதையெல்லாம் பேசுங்க. அதை விட்டுட்டு அண்ணாமலை மாறினாரா, நயினார் வந்தாரா, என்ன உங்களுக்கு என்ன பிரச்சனை?
சார் அரசியல்னா அப்படிதானே சார், இதனாலதான் நடக்குது. நார்மலா ஒரு சாதாரண மனுஷங்களுக்கு யார் மைண்ட்லயே தோன்றது?
உங்களுக்கு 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 இது புரியல ஆக்சுவலாக.
ம்
நீங்கள் இது திட்டமிட்டு அஜெண்டா, இது திட்டமிட்ட ரீதியில் இப்படி பேசுவதற்காகவே திமுக இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதனால தான் ஒரு பெண் பத்திரிகையாளர் திமுகவை குறித்து பேசியதற்கு பெண் என்ற திமுகவுடைய நிறுவனத்தால் மிரட்டப்படுகிறார், சென்னையிலே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி.
ம்
அதெல்லாம் அஜெண்டா, அவங்க அவங்களுடைய நெரட்டிவ் இதெல்லாம். இதையெல்லாம் இதுக்கெல்லாம் பதில் சொல்லிக்கிட்டு இருந்தோம்னு வச்சுங்களேன், அதை விட ஒரு முட்டாள் வேறு யாருமே இருக்க மாட்டாங்க.
கண்டிப்பா. ஸோ இதையும் தாண்டி இதுக்கப்புறம் பிஜேபி என்ன மாதிரியான நடவடிக்கைலாம் எடுக்க போறாங்க?
பாரதிய ஜனதா கட்சி தற்போது ஒரு நல்ல கூட்டணியை உருவாக்கி கொண்டிருக்கிறது.
சிறப்பு. ம்
அஇஅதிமுக எங்களுடைய தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைந்திருக்கிறது. வரக்கூடிய காலங்களில் மக்களுக்கு மக்களிடையே சென்று என்னெல்லாம் இந்த திமுக ஆட்சியில் என்ன மாதிரியான குறைபாடுகள் என்பதை நேரடியாக மக்கள்கிட்ட சொல்ல அதை எப்படி சரி செய்வது, குறிப்பாக மது மதுவுக்கு அடிமையாகி கொண்டிருக்கிற தமிழகத்தை மாற்றி அமைக்க எப்படி மாற்றி அமைப்பது, போதைப் பொருள் புழக்கம் இல்லாத அளவிற்கு எப்படி தடுப்பது, சமூக தீமைகளை இப்போ நம்ம பார்க்குறோம்.
சிறப்பு.
ஒரு இப்போ தீண்டாமை கொடுமை கூட அதிகமாக அதிகமாகிட்டு வருது.
ம் ம்
அதே மாதிரி ஒரு ஒரு குழந்தைகளை அடிச்சுக்கிறாங்க அப்படின்னு வெட்டிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிற போது அதையெல்லாம் எப்படி ஒரு நல்ல நிர்வாகத்தை எப்படி கொடுப்பது என்பதையெல்லாம் மக்களிடத்தில் எடுத்து சொல்லி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அடுத்த வருடம் திமுகவை ஆட்சியை விட்டு அகற்றுவது தான் நம்முடைய மிக முக்கியமான குறிக்கோளாக இருக்குது.
கண்டிப்பா சார். இப்போ கூட்டணியில் அதி அதிமுக வந்துட்டாங்க, அதை தொடர்ந்து வேற யாரெல்லாம் சார் இருப்பா?
திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்த வேண்டும் என்கிற எண்ணம் உடையவர்கள் அத்தனை பேரையும் நாம் வரவேற்கிறோம்.
ஓகே சார், நீங்கள் சொன்னதெல்லாம் சரிதான். இதற்கப்புறம் என்ன பார்த்தா வந்துட்டு ஒரு ஒரு விஷயம் மட்டும் சொல்லிட்டே இருக்காங்க, எப்பவுமே பிஜேபி வந்து இங்கே தமிழகத்தில் வராதுப்பா, வரதுக்கான வாய்ப்புகள் கிடையாது, ஐ மீன் அதிமுக தலைமையில தான் எதுனாலும் நடக்கணும் அப்படிங்கிற ஒரு பேச்சும் போயிட்டு இருக்கு. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது ஊடகங்களுக்காக ஊடகங்களை இயக்கக்கூடிய ஒரு இயந்திரம் செய்கிற வேலை. எவ்வளவு பிரச்சனைகள் தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்குது. தொழில் முன்னேற்றம் இல்லை.
ம்
ஒரு நான் இப்போ நேற்று படித்தேன், ஒரு கூட்டுறவு கூட்டுறவு வங்கிகளில் நகைக்கடனை புதுப்பிப்பதற்கு
ம் ம் ஓகே,
அந்த புதுப்பித்து புதுப்பிப்பதற்கு அஞ்சாயிரம் ரூபாய் லஞ்சம் கொடுக்கணும். கொடுத்தா தான் புதுப்பிப்பாங்க, இல்லைன்னா ஆமாம் ரெனியூ பண்ணுவாங்க.
காசு கட்டினாதான் புதுப்பிப்பாங்க. ஆ ஆ
இல்லைன்னா இப்போயே நீ காசு கட்டணும், இல்லைன்னா நகை வந்து ஏலத்துக்கு போயிடும். அதுக்கு ஐயாயிரம் ரூபாய் வாங்குறான். அதையெல்லாம் நாம் விவாதிக்க மாட்டோம். ஆனால் மறுபடியும் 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 இந்த சினிமாவில் வர ஸ்டண்ட் சீன் மாதிரி கம்பு சுற்றிக்கிட்டு ஏடிஎம்கே பிஜேபி ஏடிஎம்கே பிஜேபி இப்படியே தான் போய்கிட்டு இருந்தாக்க சமுதாயத்திற்கு நீங்கள் என்ன கடமை ஆற்றப் போகிறது? ஊடகங்களுடைய பங்கு என்னவாக இருக்க போகிறது?
என்ன எது உண்மையோ எது பொய்யோ அதை எடுத்து சொல்லுவோம் சார்.
இல்லையே, எது உண்மையாக எது எது நடக்கிறதோ அதை சொல்லலாம்.
இப்போ நான் உங்ககிட்ட கேள்வி கேட்கறதுனால நீங்க ஒரு விஷயத்தை தெளிவா மக்களுக்கு சொல்ல போறீங்க.
பொது பொதுமக்கள் பொது வாழ்க்கையில் என்ன நடக்குதோ அதை சொல்லணும்.
ம்
அதை விட்டுட்டு உட்கட்சி பிரச்சனையும் உட்கட்சியில் இருக்கக்கூடிய விஷயங்களையும் நீங்கள் கேட்குறதுனால அவசியமும் இல்லை. அது வந்து எந்த பயனும் இல்லை, உங்களுக்கு பயனும் இல்லை.
ம்
நாங்களும் எதுக்கு சொல்லணும்? என்ன சார் நடக்கும்?
இல்ல, ஒரு விஷயம் சொன்னா தானே சார் புரியும். இப்போ நீங்க சொன்னா தானே மக்களுக்கு புரியும்.
எதுக்கு உங்களுக்கு புரியும்? என் கட்சியில் நான் சொல்கிறது, என்னுடைய கட்சியில் நடப்பது என்னுடைய கட்சியினுடைய உறுப்பினர்கள் தெரிந்தால் போதும்.
என்ன நடக்குதுன்னே தெரியாம இருக்கிற நிறைய மக்களுக்கு அரசியல் தெரியாது. ஆ ம் மக்களுக்கு தெரிய வேணாமா சார்?
மக்களுக்கு வந்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம், கட்சி என்ன செய்ய போகிறது, கட்சிக்குள்ளே என்ன நடக்குதுன்னு நாங்கள் பார்த்துக்கிறோம்.
ம்
ஊடகங்கள்ட்ட அது பேச வேண்டிய அவசியம் இல்லை.
கண்டிப்பா தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி.
Bhaskar is always on right track. That is why fast track taxi ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
All new Vivo V fifty e, crafted for luxury and designed for elegance. Pre-book now.